ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். மசாலா பூரி செய்ய போகிறோங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்து, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுட வச்ச தண்ணியை இந்த ரவை நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே விடுவோம். ரவை நல்லா தண்ணியில் ஊறி இருக்கும். ரவை நல்லா ஊறினதும் ஒரு 2 சின்ன சின்ன பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ரவையை நல்லா ஊறி வந்ததும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து சீவலில் வச்சு நல்லா சீவி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். ரவை நல்லா ஊறி வரட்டும். ஊற்றின தண்ணி ஓரளவுக்கு நல்லா இழுத்து ரவை ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். மிளகாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த சீவலில் வச்சு நான் சீவி சேர்த்துக்க போகிறேன். வேக வச்சதுன்றதுனால நைஸாக நல்லா சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சீவனத்தை நல்லா கையை வச்சு கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையை வச்சு பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். கோதுமை மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டையாக இது மாதிரி எடுத்துக்கலாம். கோதுமை மாவில் தொட்டு பூரி கட்டையில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூரிக்கு எப்படி தேய்ப்போமோ அது மாரி தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் தடியாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாகவும் தேய்ச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். ஒரு வாணல் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். மாவு பிசையும் போது உப்பும் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. நான் உப்பு சொல்லவே இல்லை, ஆனால் நான் உப்பு சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மீடியமான தீ வச்சுட்டு இப்போ திரட்டி வச்சுருக்க பூரியை சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு இப்படி லேசாக நம்ம மேலே அழுத்தி அழுத்தி விட்டோம்னா பூரி நல்லா எழும்பி வரும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக விட்டு இப்போ எடுத்துக்கலாம்.
பூரி சுட்டு எடுத்தாச்சு. தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். சூப்பரான மசாலா பூரி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சூப்பராக இருக்குங்க.